இந்திய நீதிமன்றங்கள் குறித்த உங்கள் கேள்வி மிகவும் முக்கியமானது. ஒரு சிக்கலான அமைப்பை பற்றியது என்பதால் நல்லது மற்றும் கெட்டது என ஒரே வார்த்தையில் சொல்ல முடியாது. ஆனால் பல்வேறு கோணங்களில் பார்க்கலாம். இந்திய நீதிமன்றங்களின் நேர்மறையான அம்சங்கள். சுதந்திரமான நீதித்துறை. இந்திய அரசியலமைப்பு நீதித்துறைக்கு அதிகாரம் அளித்துள்ளது. இதன் மூலம் அரசாங்கம் அல்லது பிற சக்திகள் நீதிமன்றங்களை தங்கள் கட்டுப்பாட்டில் வைக்க முடியாது. அடிப்படை உரிமைகளை பாதுகாத்தல். இந்திய நீதிமன்றங்கள் அடிப்படை உரிமைகளை பாதுகாப்பதில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. பாகுபாடு, அநீதி போன்றவற்றிலிருந்து மக்களை பாதுகாக்கின்றன. சமூக நீதி. பல சமூக பிரச்சினைகளில் நீதிமன்றங்கள் தலையிட்டு சமூக நீதியை நிலைநாட்ட முயற்சிக்கின்றன. சட்ட வளர்ச்சி. நீதிமன்றங்களின் தீர்ப்புகள் சட்ட வளர்ச்சிக்கு பெரிதும் உதவுகின்றன. சட்டங்களின் விளக்கம் மற்றும் பொருள் ஆகியவற்றை தெளிவுபடுத்துகின்றன. ஊழல் ஒழிப்பு. சில சந்தர்ப்பங்களில் நீதிமன்றங்கள் ஊழல் வழக்குகளில் தீர்ப்பளித்து ஊழலை ஒழிக்க முயற்சிக்கின்றன. இந்திய நீதிமன்றங்களின் எதிர்மறையான அம்சங்கள். வழக்கு நிலுவை. இந்திய நீதிமன்றங்களில் வழக்குகள் நீண்ட காலமாக நிலுவையில் உள்ளன. இதனால் நீதி கிடைப்பதில் தாமதம் ஏற்படுகிறது. அதிகார வரம்பு. சில சமூக பிரச்சினைகளுக்கு நீதிமன்றங்களால் தீர்வு காண முடியாது. அரசியல் சீர்திருத்தங்கள் போன்ற விஷயங்களில் நீதிமன்றங்களின் அதிகாரம் குறைவு. ஊழல். சில நீதிபதிகள் மற்றும் நீதிமன்ற ஊழியர்கள் ஊழலில் ஈடுபடுவதாக குற்றச்சாட்டுகள் உள்ளன. சட்ட சிக்கல்கள். இந்திய சட்ட அமைப்பு மிகவும் சிக்கலானது. இதனால் வழக்குகளை விசாரிக்க நீண்ட நேரம் எடுக்கிறது. நீதி கிடைப்பதில் சமத்துவமின்மை. அனைத்து மக்களுக்கும் சமமாக நீதி கிடைப்பதில் சில சவால்கள் உள்ளன. முடிவு. இந்திய நீதிமன்றங்கள் நல்லதும் கெட்டதுமாக இருக்கின்றன. இவற்றை மேம்படுத்த பல நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. நீதிமன்றங்களின் செயல்பாடுகளை மேம்படுத்த நீதிபதிகள், வழக்கறிஞர்கள், அரசு மற்றும் பொதுமக்கள் அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும். குறிப்பு: இது ஒரு பொதுவான விளக்கம். ஒவ்வொரு வழக்கும் ஒவ்வொரு நீதிமன்றமும் தனித்துவமானது. மேலும் தெரிந்து கொள்ள விரும்பினால் நீங்கள் ஒரு சட்ட நிபுணரை அணுகலாம். உங்களுக்கு வேறு ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கேளுங்கள். தொடர்புடைய தலைப்புகள்: இந்திய நீதித்துறை, வழக்கு நிலுவை, நீதி கிடைப்பது, சட்ட வளர்ச்சி, ஊழல். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நான் மகிழ்ச்சியாக இருப்பேன்.